அனைவருக்கும் வணக்கம். தமிழ் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். முன்னொரு காலத்தில் ஒரு அரசன் தனது பெருமையால் தன்னை மிகப்பெரிய ஆட்சியாளராக நினைத்து வந்தான். ஆனால் அவன் இப்பிரபஞ்சத்தின் உண்மையான ஆட்சியாளர் யார் என்பதை ஒரு பிச்சைக்காரன் மூலம் அறிந்தபோது அதிர்ச்சியில் ஆழ்ந்தான். எவ்வாறு என்பதை இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கதைக்குள் போகலாம். முன்னொரு காலத்தில் இரண்டு பிச்சைக்காரர்கள் நண்பர்களாக இருந்து வந்தார்கள். அவர்கள் இருவரும் அரண்மனை வாசலில் அமர்ந்து தினமும் பிச்சை எடுத்து வருவது வழக்கம். இருவரில் ஒருவன் இறைவன் மீது அதிக நம்பிக்கை கொண்டவன். அவன் தினமும் அரசன் அரண்மனைக்குள்ள செல்லும் போதும் திரும்ப வரும்பொழுதும் மேன்மையான கடவுள் உங்களை ஆசீர்வாதம் செய்யட்டும் மன்னான்னு சொல்லுவான். இன்னொருவனோ மேன்மை தாங்கிய மன்னர் வாழ்கன்னு சொல்லுவான். மன்னருக்கோ அந்த இரண்டாவது பிச்சைக்காரனை ரொம்ப பிடித்து போய்விட்டது. ஏனென்றால் அவன்தானே மன்னரை மேன்மையான மன்னர் வாழ்கன்னு சொன்னான், அதனாலதான். இதனால் இரண்டாவது பிச்சைக்காரனுக்கு அரசன் ஒரு பரிசளிக்க விரும்பினான். அதனால் மன்னர் ஒரு வேலையாளை அழைத்து அவரிடம் அந்த இரண்டாவது பிச்சைக்காரருக்கு உணவளிக்கும்படியும் அவ்வுணவுக்குள் ஒரு மோதிரத்தை மறைத்து வைத்து கொடுக்கும்படியும் சொன்னான். மோதிரத்தை அந்த பிச்சைக்காரர் பார்க்கும்போது மன்னரின் பரிசு என்று கூறும்படியும் சொல்லி அனுப்பி வைத்தான் மன்னன். அவ்வேலையாள் அதே போல அந்த உணவை எடுத்துக்கொண்டு போய் இரண்டாவது பிச்சைக்காரரிடம் கொடுத்தான். அவனோ பாதி உணவை சாப்பிட்டுவிட்டு மீதி பாதியை முதல் பிச்சைக்காரனின் தட்டில் கொட்டினான். அப்பொழுது அந்த மோதிரம் முதல் பிச்சைக்காரன் தட்டில் விழுந்துவிட்டது. அதை பார்த்த அவன் கடவுளின் கருணையே கருணை என்று கூறி மோதிரத்தை எடுத்துக்கொண்டான். இதை பார்த்த வேலையாள் ஆச்சரியமடைந்தான். நடந்ததை போய் மன்னரிடம் கூறினான் வேலையாள். அந்த கடவுள் நினைப்பதே நடக்கும் என்பதை மன்னனும் அறிந்து கொண்டான். இக்கதையில் இருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் நினைப்பது எல்லாம் நடந்து விடாது. என்ன நடக்க வேண்டும் என்பதை அந்த கடவுள்தான் தீர்மானிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.